இப்ப கொடுக்கப்பட்ட மனுக்களில் நிறைய பேர் வேலை வாய்ப்புகள், ஒருத்தர் குடும்பத்துல வேலையில் இருந்தா குடும்பத்தை காப்பாற்ற, சந்ததியினரை காப்பாற்ற முடியும். நிறைய மனுக்கள் வந்து வீட்டு வாடகைக்கு குடியிருக்கக்கூடியவர்களுக்கு வீட்டு மனை வேண்டும் என்ற மனு, அதுக்கு அடுத்து முதியோர் உதவித்தொகை, இப்படி வகை வாரியாக அந்த மனுக்களை நாங்கள் ஐந்து மிக விரைவாக அந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். முதியோர் உதவித்தொகை, வேலை வாய்ப்பு கேட்டோர், வீட்டு மனை கேட்டோர் என பல்வேறு நிலையில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் அனைத்தும் கணினி மயமாக்கப்படும். கம்ப்யூட்டர்ல போட்டு நாங்கள் சேர்த்து என்ட்ரி பண்ணி வச்சு இனி ஒரு முறை கொடுத்தவர்கள் மறுமுறை மனு கொடுக்க வேண்டாம், இனிமே கொடுக்க வேண்டாம், ஒவ்வொரு முறையும் கொடுக்க வேண்டியதில்லை. நிச்சயமா இதை ஒவ்வொரு மனுவாக நாங்கள் உத்தரவுகளை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி மிக சிறப்பாக விரைவாக நடக்கும். நம்பிக்கையோட நீங்க இருக்கலாம். அதாவது நடந்து முடிந்த தேர்தலில் என்ன நம்பிக்கையை வச்சு நீங்கள் நம்முடைய கரூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை தந்தீர்களோ அந்த வாய்ப்பை நிச்சயம் காப்பாற்றுவேன். இறுதி நாள் சொன்ன உறுதிதான். எண்பத்தி மூணாயிரம் குடும்பம் இருக்கு கரூர் தொகுதியில. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தலைமகனாக இருந்து உங்களுடைய தேவைகளை, கோரிக்கைகளை நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். இது வெறும் பேச்சா இருக்காது, உயிர் மூச்சா கண்டிப்பா இருக்கும். நீங்க சொல்றதை எந்த நேரம் வேணாலும் எந்த கோரிக்கையினாலும் சொல்லலாம். செய்ய வேண்டியது என்னுடைய கடமை பொறுப்பு, நிச்சயம் செய்வோம்.